கிரு கிரு கிருன்னு வருது. ஹாய், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பார்க்குக்கு தாங்க வந்திருக்கிறோம். பாருங்களே, மகிழ் குட்டி என்ன சேட்டை பண்ணிட்டு இருக்குதுன்னு. படிக்கட்டில் ஏறி வரமாட்டாளாமா, இப்படிதான் ஏறணும்னு ஏறிட்டு இருக்கிறா. ஹாய், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பார்க்குக்கு தாங்க வந்திருக்கிறோம். மகிழ் குட்டிக்கு லீவ் விட்டுட்டாங்க, அதனால போர் அடிக்குதுன்னு சொன்னங்காட்டிலும் சரி பார்க்குக்கு போகலான்னு கூட்டிகிட்டு வந்தோம். இங்கே பாருங்க, ஒரே குசியாக விளாண்டுட்டு இருக்கிறாங்க. பார்க்குக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் இங்கே இருக்காங்கன்னு. அதனால நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்காங்க. லீவ் விட்டாங்கனாவே குட்டீஸ் எங்கே கூட்டிகிட்டு போகிறதுனே தெரியாது. இங்கே பாருங்க, அடிக்கிற வெயிலுக்கு எங்கே தண்ணி தேடி தான் ஓடணும்னு தோணும். ஆனால் மகிழ் குட்டி பார்க்கு தான் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கா. இங்கே இருக்கிற பெயிண்டிங் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது.
லீவ் விட்டாங்கனாவே குழந்தைங்கள எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகணுன்னு குழந்தைங்க ரொம்பவே விரும்புவாங்க.
சுத்துங்க சுத்துங்க.
ஒன்று எங்காவது தண்ணியில் போய் விளையாடுறக்கு, இந்த மாதிரி பார்க்குக்குன்னு நிறைய பக்கம் போகணுன்னு ஆசைப்படுவாங்க. குழந்தைங்கள வீட்டில் வச்சு சமாளிக்கிறதே பெரும்பாடாக இருக்கும். இங்கே பாருங்க, பார்க்குக்கு வந்த நேரத்தில் மகிழ் குட்டி எவ்வளோ என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க தெரியுங்களா? பா பார்க்குக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அங்கே இருக்கிறது நமக்கு தெரியும். நல்லா ஜாலியாக விளையாண்டுட்ருக்குறாங்க.
கிரு கிரு கிருன்னு வருது.
இவங்க கூட சேர்ந்தோம்னா நம்மளும் சின்ன குழந்தையாட்டம் ஆயிடுவோங்க. நம்மளையும் வலுக்கட்டாயமாக உட்காந்து சுற்றுங்க சுற்றுங்கன்னு சொல்லி உட்கார வச்சுட்டாங்க. பயங்கரமாக கிறு கிறு கிருன்னு வந்துருச்சுங்க. இந்த பெயிண்டிங் எல்லாமே செம்ம சூப்பராக இருந்தது. அந்த இடத்துல பட்டர்ஃப்ளைன்னு, கிளிகள், இந்த மாதிரி நிறைய செவுத்துல வந்து பெயிண்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இன்னுமே சில பெயிண்டிங்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நாள் பார்க்குக்கு போனேன்னா அதையும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த கிளிகள்லாம் அப்படியே ஜோடி ஜோடியாக நிற்கிறது பார்க்கறக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. பார்க்குக்கு போனாவே நமக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குங்க. ஏன்னா குழந்தைங்கள்லாம் நல்லா விளையாடுறது நல்லா வேடிக்கை பார்த்துட்டு, அங்கே இயற்கையான இந்த பெயிண்டிங் எல்லாம் பார்த்துட்டு, அங்கே இருக்க செடி கொடி மரம்னு இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. பார்க்கு செம்ம சூப்பராக இருந்ததுங்க.
பாருங்களே, மகிழ் குட்டி என்ன சேட்டை பண்ணிட்டு இருக்குதுன்னு. படிக்கட்டில் ஏறி வரமாட்டாளாமா, இப்படிதான் ஏறணும்னு ஏறிட்டு இருக்கிறா. இங்க பார் மகிழ், படிக்கட்டு வழியா வா. பாருங்களே, கேட்கவே மாட்டேங்கிறா எப்படி விளையாடுறான்னு. மகிழ் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். மகிழ் குட்டியோட ஃப்ரெண்டை பார்த்துடலாமா? இங்க பாருங்க, ரெண்டு பேரும் தூரி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. மித்ரா, மோஹித் ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லுங்க. மோஹித் ஹாய் சொல்லு. ஆ ஹாய் ஹாய் மகிழ் ஹாய். எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த தூரியில் அப்படி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.